You turn, அப்போ எல்லோ மார்க் வருது. அப்போ தான் இந்த எல்லோ மார்க்கை மஞ்சக்கோட்டை கடக்கக்கூடாது அப்படின்னு. அவருக்கு அதெல்லாம் தெரியல. அவர் பாட்டுக்கு ஓட்டிட்டே இருக்கும்போது நாங்கள் பின்னாடி போங்க, நானும் தேவபாரதி எங்களாம் பரிணாமன், இது பாட்டுக்கு இதை திருப்பிட்டார். ஒரு சார்ஜென்ட் வந்தார். காலை வந்து அந்த பானட் மேலே, என்ன மேன் மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வரீங்க? சரிப்பா, என் கா என் கார் மேலே நீ காலை வைக்காத, எடு. மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும் அதை எழுதிக்கோ. Who are you man? J K அப்படின்னாரு. ஜெயகாந்தனா அப்படின்னாரு. அப்போ போங்க சார். ஐயோ, எழுதுறது எழுதப்பா. ஸோ அந்த லா அந்த எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணணுன்ற, மனிதர்களோட எப்படி இருக்கணுன்றது அப்நார்மல்லாம் தெரியல எனக்கு. வந்து ஜேகே வந்து அப்நார்மல். இப்போ என்னையே ரொம்ப பேர் சொல்கிறாங்க அப்நார்மல்னு. நார்மலாக இருக்கிறவங்கள அப்நார்மல் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.